இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத பொது பலன் காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதம் குரு பலன் சிறப்பாக இருக்கிறது. ராசிக்கு ஏழாவது வீட்டிலே ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு செல்கிறார். ஏழாவது வீட்டிலே குரு செல்லும்போது வேலை உத்தியோகம் உங்களை தேடி வரும். படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வைகாசி மாதம் சிறப்பாக வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். ஏழாவது வீட்டிலே குரு வரும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் பார்த்தீங்கன்னா உடனே செட் ஆகும். இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. நண்பர்களுடன், கூட்டாளிகளுடன், உறவினர்களுடன் கூட்டாக சேர்ந்து தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி படிக்க வெளிநாடு போகணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். ஏழாவது வீட்டிலே குரு வரும்போது கடந்த 12 வருடமாக நீங்கள் சுபகாரியங்களுக்கு, நல்லது கெட்டதுக்கு, மற்றவர்களுக்கு, சொந்த பந்த உறவினர்களுக்கு சீர்சனத்தை செய்திருந்தீங்கன்னா ஏழாவது வீட்டிலே வரக்கூடிய குரு பகவான் ரெட்டிப்பாக அந்த அன்பளிப்பு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவார். உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும்போது ஏராளமான அன்பளிப்பு கிடைக்கும். ஏழாம் வீட்டிலே குரு வரும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல ஆலோசனை, ஒற்றுமை மேலோங்கும். இந்த வைகாசி மாதமே தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் காட்டுகிறது. மாதக்கிரகமான சூரியன் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே செல்வது மிக மிக சிறப்பு. பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். அரசியல் கட்சி தொடர்பில் இருப்பவர்கள் புதிய பதவி தேடி வரும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள் வைகாசி மாதம் 2ஆம் தேதி பிறகு தேர்வு எழுதிங்கன்னா அரசு வேலைக்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெற்றோர்கள் வழியில், அப்பா வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். அப்பா வழியில் பொருளாதார முன்னேற்றம் உண்டு. அரசு வழியில் இந்த மாதம் உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும்.
சூரியன் ஆறாவது வீட்டில் செல்லும்போது நோய் விலகும், மனக்கவலை தீரும். தனுசு ராசிக்கு இது ஒரு சிறப்பு தான். ராசிக்கு நான்காவது வீட்டிலே சுக்கிரன் செல்கிறார். வைகாசி மாதம் 17 வரை சுகஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது நல்ல துணிமணி ஆடை எடுக்கலாம், தங்க நகை வாங்கலாம், வீடு கட்டலாம். வீட்டு மனை விவசாய நிலம் வாங்கணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பூஞ்செடி பயிர் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் பூஞ்செடியை பராமரிச்சிங்கன்னா நல்ல மகசூல் வருமானம் எடுக்கலாம். புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சுகஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது சொத்து சேர்க்கை உண்டாகும். பிரிந்த நண்பர்கள், பிரிந்த காதலர்கள், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. வைகாசி மாதம் 17ஆம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கு சுக்கிரன் செல்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு சுக்கிரன் செல்லும்போது முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். புத்திரஸ்தானம் பலமாக இருக்கிறது. உங்கள் குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். ஆறு குடைவர் ஐந்தாம் வீட்டில் வரும்போது தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காது. அதனால் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய பிள்ளையிடம் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குற மாதிரி இருக்கும். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது குழந்தை பேறு உண்டு. குழந்தைகளுக்கு பணச்செலவு, குழந்தைகள் வழியில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். வைகாசி மாதம் 2ஆம் தேதி வரை ஐந்தாவது வீட்டிலே புதன் செல்கிறார். படிப்பு சார்ந்து குழந்தைகளுக்கு செலவுகள் உண்டு. வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை சூரியன் புதன் கூட்டணி. ஆறாவது வீட்டிற்கு புதன் செல்லும்போது எல்லா வழியிலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். 7 10ஆம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் செல்லும்போது வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, நல்ல இடம் மாற்றம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். உயர்கல்வி படிப்பவருக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு போய் படிக்கலாம். அரசு உதவிகள் கிடைக்கும். வைகாசி 2 முதல் 19 வரை ஏழாம் அதிபதி ஆறாம் வீட்டில் செல்லும்போது மாமன் மச்சான்கள் வழியில் ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள், பகை விரோதம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. வைகாசி மாதம் 19ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார்.
சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறும்போது குருவுடன் கூட்டணி. வைகாசி மாதம் 19 முதல் மாதம் இறுதி வரை ஏழாம் வீட்டிலே புதன் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பெற்றோர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பெற்றோர்களால் பண உதவி கிடைக்கும். ஏழாம் வீட்டில் குரு புதன் கூட்டணி சேரும்போது மாமன் மச்சான்கள் உதவி கிடைக்கும். கமிஷன், தரகு, புரோகர் தொழில், இரண்டு வேலை இரண்டு தொழில் இரண்டு சம்பாத்தியம் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. வைகாசி 19 முதல் கூட்டாளிகளுடன், நண்பர்களுடன், உறவினர்களுடன் கூட்டாக சேர்ந்து தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புண்டு. வேலை உத்தியோகம் உங்களை வந்து தேடி வரும். தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு சனி கூட்டணி. கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே இரண்டு பாவிகள் அமரும்போது இதுவரை சனியால் உங்களுக்கு தடங்கள் இருந்துச்சுன்னா அந்த தடங்கள் விலகும். முயற்சி செய்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக வெற்றியாகும். வீடு கட்டலாம். கடந்த 1.5 வருஷமாக நீங்கள் இழந்ததை திரும்ப பெறலாம். புதிய வண்டி வாகனம் வாங்கலாம். வீடு கட்டலாம். நிலம் சொத்துக்கள் வாங்கலாம். மூன்றாவது வீட்டிலே ராகு அமர்ந்து வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். சனி பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வெளியில் போய் வேலை பார்த்து உங்களுடைய சம்பாத்தியத்தை உயர்த்தி கொள்ளலாம். தனுசு ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே கேது. பாக்கியஸ்தானத்திலே கேது வரும்போது வீட்டை விட்டு சென்றவர்கள், ஓடி போனவர்கள் இந்த வைகாசி மாதமே மீண்டும் வந்து குடும்பத்தோடு ஒன்று சேருவார்கள். பாக்கியத்திலே கேது செல்லும்போது வெளியில் கொடுத்த பணம் வசூல் பண்ணலாம். இறை நாட்டம் அதிகரிக்கும். வைகாசி மாதத்திலிருந்து நீங்கள் வந்து அடிக்கடி கோயிலுக்கு போய்ட்டுற மாதிரியான நிலை ஏற்படும். பாத யாத்திரை, கிரிவலம் சென்று வரலாம். வைகாசி மாதம் 25 வரை தனுசு ராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் செல்கிறார். புதன் நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும்போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கை கால் தோலில் பிப்பு, அரிப்பு, நரம்பு சுருக்கிக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். எட்டாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது காலில் அடிபடுறது, பல்வலி, கை கால் மூட்டு முதுகு வலி இப்படிலாம் வரும். வைகாசி மாதம் 25ஆம் தேதி 9வது வீட்டிற்கு செவ்வாய் வருகிறார். செவ்வாய் கேது கூட்டணி. பாக்கியத்திற்கு செவ்வாய் வரும்போது தந்தையார் வந்து அடிக்கடி கோவப்படுவார். தந்தையாரிடம் பேசும்போது கவனமாக பேசணும். அல்லது அப்பா பேச்சுக்கு சரி சரின்னு தலையாட்டணும். இல்லைன்னா தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும். தந்தையால் உங்களுக்கு அலைச்சல் உண்டாகும். தந்தை வந்து உங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார். தந்தையை மீறி ஒன்றும் செய்ய முடியாது வைகாசி மாதம் 25க்கு பிறகு. இல்லைன்னா தந்தையை விட்டு பிரிந்து வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியிடம் செல்லலாம். அதற்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. வைகாசி மாதம் 1ஆம் தேதி சந்திர பகவான் 12வது வீட்டிலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கிறார். செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை யோகம். அஷ்டமாதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது இந்த வைகாசி மாதம் வெளியிட தொடர்புகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடோ முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வெற்றி. அதன் மூலம் பணம் வந்து செலவாகும். அது வந்து உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்காக தனுசு ராசி அன்பர்கள் குடும்பத்தில் இந்த வைகாசி மாதம் சுப விசேஷங்கள் நடக்கும். அன்பளிப்பு சீர்சனத்தை உங்களுக்கு வந்து இந்த மாதம் கூடுதலாகவே கிடைக்கும். மிகச்சிறப்பான மாதமாக வைகாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.